இன்னும் பல தலைமுறைகள் இப்படி ஒரு தலைவர் வரப்போவதில்லை என்ற வெற்றிடத்தை ஏற்படுத்தி எப்போதும் இந்த தமிழ்நாட்டின் அரசியலில் அவர் இன்றி ஒரு முடிவு நடக்காது என்கிற தாக்கத்தை ஏற்படுத்தி நம்முடைய நினைவுகளில் நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரு துயரத்தை சூழ வைக்கின்ற மறையாத நம் தலைவர் முத்தமிழ் அறிஞர் அவர்களுக்கு என் வணக்கம். மகளிர் தினம் என்பதை இந்த இயக்கத்தின் எல்லா சிறப்பு நிகழ்ச்சிகளையும் போல, இன்னும் சொன்னால் அதைவிட கூடுதலாக இங்கு சகோதரர்களையும் சேர்த்து இந்த சிறப்பு வாய்ந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சேகர் பாபு அவர்களே, ஏன்னா எல்லா கூட்டத்திலையும் கூட்டம் நடத்துகிறவரை கடைசியாக தான் சொல்கிறோம், இருந்த இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியதற்காக அவருக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற சொலல் வல்லன், சோர்விலன், அஞ்சான், அவனை இகழ்வெல்லல் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அரிது என்று திருக்குறளுக்கு இலக்கணம் கொடுத்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசு என்ற ஒன்று மூடியும் மூடாமலும் திறக்குமா திறக்காதா என்று ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிற ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க முடியாது என்று உச்சநீதிமன்றத்தில் போராடி உத்தரவை பெற்றுத்தந்த நமது மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்களே, எனக்கு முன்னால் இங்கு ஒரு ஓடுகிற நதியைப் போல தன் ஆற்றொழுக்கான அழகான உரையினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றை எடுத்துரைத்த அன்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, இலக்கிய உலகத்தில் ஒரு நட்சத்திர பேச்சாளராக பர்வீன் சுல்தானா என்று சொன்னால் உலகம் முழுக்க அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதில் எங்களுக்கு பெருமை உண்டு. என்ன சொல்லுவாங்க அவங்க, என்ன ரொம்ப அவங்களுக்கு நிறைய செலவாகுது, ரொம்ப பணம் கேட்குறாங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஏப்பா யார் யாரையோ மீட்டிங் பேசுறதுக்கு கூப்பிட்டுட்டு அவ பேசுறதுக்கெல்லாம் கொடுக்குறேன், பர்வீன் சுல்தானாவோட நல்ல தமிழ் கேட்கறதுக்கு பணம் கொடுத்து தான் கூப்பிடுங்களே, என்ன தப்பு?
அந்த இடத்துக்கு நம்ம ஒரு பெண் வர்றதுன்னா சும்மாவா? எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு படிப்பு, அத்தனை ஆற்றலோடு இங்கு உரையாற்றிய அன்பு தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களே, முன்னாள் அமைச்சர், சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர், அன்பிற்குரிய சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களே, வழக்கறிஞராகவும் அரசியல்வாதியாகவும் இலக்கியவாதியாகவும் எப்பொழுதும் எங்கள் அன்புக்குரிய தாயகம் கவியவர்களே, இன்னும் மேடையில் இருக்கின்ற முக்கியமான பொறுப்பாளர்களே, கூடியிருக்கின்ற சகோதரிகளே, சகோதரர்களே, அனைவருக்கும் வணக்கம். 10 மணிக்குள் கூட்டத்தை முடிக்க வேண்டும். மணி 9 போகிறது. எனக்கு பிறகு ஐயா வைகோ அவர்கள் பேச வேண்டும். அதனால எனக்கு உரிய நேரத்தை கொஞ்சம் அப்படியே கோடிட்டு காட்டி எல்லாரையும் போல நேரத்தின் சுருக்கத்தை எனக்கு சுட்டிக்காட்ட வேண்டுகிறேன். ஏன்னா வழக்கறிஞர்களுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சுட்டா சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான். புதுசாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட உங்களுக்கு கல்லை பார்த்தா தான் நிறுத்த முடியும். அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா சகோதரர் சேகர் பாபு அவர்கள் இந்த பக்கம் வந்து நின்னாக்க சரி நேரம் ஆச்சு அப்படின்னு நிறுத்திடலாம். இது ரொம்ப முக்கியமான நாள் பாருங்க. ஏன்னா சகோதரி தமிழச்சி சொன்னாங்க, அகில உலக உழைக்கும் மகளிர் தினம். அதை ஏன் இந்த உழைப்பை கட் பண்ணாங்க அப்படின்னா, நீங்க தான் எப்ப பார்த்தாலும் உழைக்கிற ஆள் தானே, உங்களுக்கு என்ன உழைக்கும் மகளிர் தினம், என்னைக்காவது உழைக்காம இருக்கிறீங்களா அப்படின்னு. அப்புறம் அவங்க ஒரு நல்ல உதாரணம் வேற சொன்னாங்க. பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வரும், அதை ஆண் சிங்கங்களும் குட்டிகளும் பங்கு போட்டுக்கோன்னு. இதை யாராவது தப்பா புரிஞ்சுக்கிட்டு சாராய கடை காசு இல்லைன்னா அந்த அம்மா கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சு வச்சதை எடுத்துக்கிட்டு போய் ஏம்மா கேட்டேன்னா அவங்க தான் சொன்னாங்க, பெண் சிங்கம் சம்பாரிச்சுக்கிட்டு வரோம், ஆண் சிங்கம் டாஸ்மாக் கடையில செலவு பண்ணிரும், அதனால் சிங்கமே சம்பாரிச்சுக்கிட்டு வாம்மா அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிலாம் ஏமாந்துடாதீங்க. பெண்களுடைய உழைப்புக்கு எப்பயுமே மரியாதை கிடையாது. ஒரு டீ கடையில டீ மாஸ்டர் டீ ஆத்துறாரு, அவருக்கு எவ்வளவு சம்பளம்? 5000 ரூபாயாவது கொடுக்கணும்ல. ஆனா வீட்டில் டீ போட்டு சமையல் பண்ணி ராத்திரி வரைக்கும் இருந்து பாத்திரம் கழுவி எல்லா வேலையும் செய்யறோமே, ஒரு 1000 ரூபாய் கேட்டு பாருங்க. ஏன் உங்க அப்பன் கொடுத்து வச்சானா? எங்க அப்பன் உனக்கு பொண்ணு கொடுத்ததே பெருசு, இன்னும் உனக்கு 1000 ரூபாய் வேற கொடுப்பானா? கேட்கணும்ல. ஏன் கேட்குற? ஒரு கடையில வேலைக்கு வைப்பாங்க. வேலைக்கு வைக்கும்போது ஒரு ஆணுக்கு இந்த வேலை, அவர் வந்து ஒரு மெஷின் போடுறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு மெஷினிஸ்ட்னு வச்சுக்கோங்க. அவர் வந்தாக்க நேராக மெஷின் வேலைக்கு தான் போவார். வேலையை முடிச்சுட்டு மெஷினை கூட தொடப்பாரோ இல்லையோ போயிடுவார். அது துடைக்கிறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் பையனை வச்சிருப்பாரு. அவன் சரியா துடைக்கலன்னா அவனை தலையில ஒரு தட்டு தட்டுவார். ஏன்னா அவர் வந்து ஆம்பளை ஆப்ரேட்டர், மெஷின் ஆப்ரேட்டர். இப்போ அதே மாதிரி ஒரு வேலைக்கு, ஒரு தையல் மெஷின் போடுற வேலைக்கு ஒரு பெண் வராங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? ஒரு 2000 3000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அம்மா வந்தவுடனே என்ன சொல்லுவாங்க? ஏம்மா அப்படியே கொஞ்சம் கூட்டிருமா. என்ன அப்படியே கொஞ்சம் கூட்டுறது? நான் கூட்டுற வேலைக்கு வரலையே, நான் டெய்லர் வேலைக்கு தானே வந்தேன். அப்புறம் அம்மா தண்ணியே இல்லை, ஒரு 2 குடம் தண்ணி எடுத்தாந்து வச்சிருமா அப்படிம்பாங்க. தனியாக தண்ணி எடுக்க ஆள் வச்சா 500 ரூபா சம்பளம் கொடுக்கணும், கூட்டுறதுக்கு ஆள் வச்சா 500 ரூபா சம்பளம் கொடுக்கணும். ஆனால் நீ 2000 ரூபாய் டெய்லர் வேலைக்கு கொடுத்துட்டு என்னை வீட்டை கூட்டுங்கிற, தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றியே, அதுக்கு நீ சம்பளம் கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்டா உனக்கு வேலை கொடுத்ததே பெருசு, அதனால இதை கூட செய்ய மாட்டியா, அப்புறம் உங்க வீடா இருந்தா செய்ய மாட்டீங்களா அப்படின்னு பெண்களுடைய உழைப்பை அதிகமா சுரண்டுறது பழக்கம். அதை கேள்வி கேட்க முடியாது. இந்த நாட்டுப்புற பாட்டு ஒன்று சொல்லுவாங்க. பெண்கள் வந்து அங்கே வயக்காட்டில், நமக்கு சென்னையில் இருக்கவங்களுக்கு வயல்லாம் பார்க்கறது இல்லை, வயலில் வேலை செய்கிற பெண்கள் வந்து நாற்று நடுவாங்க, களை பறிப்பாங்க. இதை செய்யும் போது அவங்க அப்படியே குனிஞ்சு முதுகு வளைஞ்சு செஞ்சுக்கிட்டே போகணும். அது செய்யும் போது பின்னாடியே நகர்ந்து வரணும். முன்னாடி போனால் நட்டதை மிதிச்சிருவோம். அதனால நட்டுக்கிட்டே பின்னாடி வரணும். நிமிர்ந்தாங்கன்னா இடுப்பு விட்டு போயிடும். அவங்க எவ்வளோ நேரம் வேலை செய்யலாம் அப்படின்னா சாயங்காலம் ஒரு 5 மணி வரைக்கும் செய்யலாம். ஆனால் அந்த அங்கே முதலாளி இருப்பார், கங்காணி, அவர் வந்து வரப்பில் நின்றுக்கிட்டு இருப்பார். அவர் போன்னு சொன்னாதான் போகணும். அந்த மாதிரி நடுவில் வேற வேலைக்கு கூட போக முடியாது. ஆம்பளைங்களா இருந்தால் ரொம்ப வசதி. ஏன்னா அவர் முதல்ல சாப்பிட போவார், அப்புறம் சாப்பிட்டு வந்து களைப்பா போச்சுன்னு டீ குடிக்க போவார், டீ குடிச்சது ஒரு மாதிரி இருக்குன்னு பீடி குடிக்க போவார். இதை நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா போய் வேலைக்கு வரமாட்டேன்பாரு. அவர்கிட்ட பயந்து பயந்து வேலை வாங்கலாம். இந்த மாதிரி ரெண்டாவது தடவை பாத்ரூம் போகணும்னு கேட்டால் கூட என்ன உனக்கு சும்மா வருதுன்னு கேட்பான். சிறுநீர் கழிக்க போகணும்யா, போனியே எவ்வளோ தூரம், எவ்வளோ தூரம், நீ என்ன வயலுக்கு பக்கத்தில் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கிற, எவ்வளோ தூரம் போகணும் மறைவா, நம்ம நாட்டில் இருக்கிற நல்லவங்களை எல்லாம் தாண்டி.
இல்லை, ஏன்னா ஆண்களுக்கு நாகரீகம் ரொம்ப, அவங்களுக்கு வந்து திறந்த வெளி சிறைச்சாலை மாதிரி நமக்கு திறந்த வெளியே கழிப்பறை, யாருக்கும் மான வெக்கம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. அதனால சூடு சொரணை இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தூரமாக போகணும், போயிட்டு வர்றதுக்கு தாமதமாயிடும். எவ்வளோ நேரம் போவ அப்படின்னு வேற அளந்துக்கிட்டா வந்து காட்ட முடியும். இதெல்லாம் கேட்பாங்க. அதுவும் கிராமத்துல பெண்களை கேட்கிற கேள்வினா அவங்களால ஒண்ணுமே பேச முடியாது. அப்படி வேலை செய்யற ஒரு பெண் வந்து குனிஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இருட்டி போச்சு. இருட்டி போச்சுங்கிறது எப்படி தெரியும்னா, வெளிச்சமா இருந்தா மரத்தோட நிழல் தண்ணியில விழுவுமா. இருட்டி போச்சுன்னா நிழலும் விழுவாது, தண்ணி கருத்து போயிடும். இப்போ குழந்தைய தொட்டில தூங்க போட்டிருக்கிறாங்க மரத்தடியில, புள்ள அழுவுது, பச்சை புள்ள, குழந்தை அழுகுது. குழந்தை அழுத உடனே இந்த அம்மாவுக்கு என்ன ஆயிரும், பால் சுரக்குது, நிமிர முடியாது, அவங்க புடவை நனைஞ்சு போச்சு. எப்படா இந்த ஆள் சரின்னு சொல்லுவான், மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களால எப்படி சொல்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டே ஒரு பாட்டு பாடுறாங்க. தண்ணி கருத்துருச்சு, தவளை சத்தம் கேட்டுருச்சு, புள்ள அழுதுருச்சு, போகவிடும் புண்ணியரே அப்படின்னு அழுகுறாங்க. அப்புறம் இந்த பாட்டை தான் நம்ம வந்து அப்புறம் ஐட்டம் சாங்காக ஆக்கிட்டோம், இந்த அழுக பாட்டை. ஏன்னா நம்ம பண்பாடு அப்படிதான். ஏன்னா நம்ம பெரிய யானையை கொண்டாந்து விட்டா கூட பிச்சை எடுக்க வைக்கிறது தான் நம்ம புத்தி. இல்லை, அது பெரிய யானையாச்சே, அந்த யானையை மரியாதையாக நடத்தணுமே, அது கால் வந்து நம்மளை விட சாஃப்டானதாச்சே, அதை புல்வெளியில் இருக்க வேண்டிய யானை அதை தார் ரோட்டில் நடக்க விடுறோமே, அதெல்லாம் நமக்கு கிடையாது. யானையாக இருந்தாலும் பிச்சை எடுக்கணும். 5 காசு 10 காசுக்கு அந்த அழகான தும்பிக்கையை நீட்டி அது கையை நீட்டணும், அதெல்லாம் நமக்கு வெக்கமே இருக்காது. அந்த மாதிரி இந்த பெண்ணை வந்து இப்படியெல்லாம் பாடுபடுத்தி அவங்களுடைய உழைப்பை சுரண்டணும் அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தில் உலகம் பூரா இப்படிதான் இருந்தது. பெண்கள் பார்ப்பாங்க, பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியா ஒரு நாள் சரி வராது, ஆண்கள் மாதிரி தள்ளி போட மாட்டாங்க. என்ன பண்றாங்க, ஒரே நாள் ரஷ்யாவில் ஸ்ட்ரைக் பண்றாங்க. 8 மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், 8 மணி நேரத்துக்கு மேல வேலை கிடையாது. வேலைக்கு வர்றதா இல்லையா? இல்லை இல்லை நீங்க 1 மணி நேரம் சேர்ந்தாப்புல முடியாதுங்கன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. அப்படி பெண்கள் போராட்டம் பண்ணதுனால தான் ஆண்களுக்கு 8 மணி நேரம் வேலை வந்ததுங்க. இந்த 8 மணி நேரம்னு இன்னைக்கு ஆண்கள் சட்டமாக பேசுற அந்த வாய்ப்பு இந்த பெண்கள் போராடியதால் வந்தது. அதனாலதான் அந்த நாள், அந்த போராட்ட நாளை உழைக்கும் பெண்கள் நாள் அப்படின்னு கொண்டாடினாங்க. இதை உழைக்கும் பெண்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்த வரைக்கும் அப்படியே இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிழைக்கும் பெண்கள் கொண்டாட ஆரம்பிச்சு அப்புறம் இப்ப கார்பரேட் பெண்கள் கொண்டாட ஆரம்பிச்சு இப்ப அது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஹாய் ஹாப்பி விமென்ஸ் டே. இது ஹாப்பி விமென்ஸ் டே இல்லைங்க, இது ரொம்ப சேட் விமென்ஸ் டே. இது உழைக்கிற பெண்களுடைய நாள், அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுங்கன்னு சொல்ற நாள். அதை தான் நம்ம இப்ப கொண்டாடுறோம். இதை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, மற்றவங்க கொண்டாடுறதுக்கும் நம்ம கொண்டாடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்த நாட்டுல பெண்களுடைய போராட்டமும் பெண்களுடைய உழைப்பும் மரியாதைக்கு உரியதுன்னு சொன்ன முதல் சிந்தனையாளர் தந்தை பெரியார். அவருக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு, பெண்களை பத்தி பாடியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஒரு பாட்டு எழுத நோட் எடுத்தாலே பெண்ணை பத்தி தான் எழுதுவாங்க. அவர் வழி அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சரி, பெண்ணை பத்தி எழுதுறாங்களே, என்ன எழுதுறாங்க? பெண்ணை பற்றி நல்லா எழுதலாம், உயர்வா எழுதலாம். அவங்க எங்க அம்மா இவ்வளோ பெரிய உழைப்பாளி, என் மனைவி கடுமையான உழைப்பாளி, என் மக பெரிய படிப்பாளி, அப்படியெல்லாம் எழுதலாம்ல. அதெல்லாம் எழுத மாட்டாங்க. அவ கண்ணு பட்டாம்பூச்சி மாதிரி படபடக்குது, அவ கண்ணம் ரோஜா பூ மாதிரி சிவந்துருச்சு, இப்படியே உதாரணம் அடுக்கிட்டே போறாங்க. இது எங்க இருந்து எடுப்பாங்க? கம்பர் சொன்னார். கம்பர் என்ன சொன்னார்? ஒரு பொம்பளை நடந்து வராளாம். பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மணுங்க செஞ்சவிய கஞ்ச நிகர் சீரடியலாகி அஞ்சலிள மஞ்ச என நஞ்சமென மின்னும் மஞ்சு என நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாளும். ஏன்னா ஒரு பொம்பளை நடந்து வர, அவ்வளவுதானையா? இதை நம்ம புலவர்கள்லாம் மீட்டர் வச்சு அளப்பாங்க. அங்க வல்லினம் போடாம மெல்லினம் போட்டார் பாருங்க, அவ அப்படி வந்தாளாம். அவ ஏன் அப்படி வந்தா? அவ பாம்பு மாதிரி வந்தாளாம், அதனால இப்படி சொன்னாராம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு பொம்பளை நடந்து போறான். அவ ரொம்ப துக்கமா, ஐயோ நம்ம நாட்டை விட்டு காட்டுக்கு போறோமே அப்படின்னு அவ அழுதுகிட்டே போறான். அவளை பார்த்து பாட்ட புலவர் சொல்றாரு, அவ கூட போற புருஷன் கருப்பா இருக்காரு, சரி மையோ, அவர் என்ன கலர் கருப்பு தெரியுமா? அவர் கருப்பு மை கருப்பா மரகத கருப்பா, இப்படியெல்லாம் சந்தேகமா வர்ற மாதிரி மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அழகு இதெல்லாம் சொல்லி அவர் கூட யார் போறான்னா பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போவான். அவளே துக்கத்துல போறா, அவ இடுப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியாம போறாளாம். அப்புறம் பெரியார் புலவர்களை திட்டினாருன்னா திட்டலாமா வேணாமா சொல்லுங்க? என்னக்கா திட்டலாமா வேண்டாமா?
இதுக்குதான் சொன்னாங்க இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அப்ப பெரியார் கேட்டாரு, சரி இவ்வளெல்லாம் எழுதுனப்பா, உனக்கு பிடிச்சது எழுதுன, பெண்களுடைய அழகை சாயலை பற்றி 20 வரிகள் எழுதினால் அவர்களுடைய உழைப்பையும் தியாகத்தையும் அவர்களால் இந்த சமூகத்திற்கு கிடைத்த நன்மையை பற்றி 4 வரியாவது எழுத முடிந்ததா இந்த புலவர்களால் அப்படின்னு கேட்டார். அது இல்லைன்னா என்னத்துக்கு? இவங்க பார்வைக்கு பெண்கள் எப்படி இருக்கணும்னு காட்டுறதுக்காகத்தானே இவ்வளவு புத்தகம். அதையெல்லாம் ஒதுக்கிட்டு இந்த இயக்கம் பெண்களுக்கு என்ன சொன்னது? நம்ம ஊர்ல பெண்கள் படிக்கிறதுக்கு என்ன பழமொழி சொன்னாங்க? அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு. ரெண்டாவது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. ரொம்ப கண்டுபிடிச்சாங்க ஐன்ஸ்டீனுக்கு அப்புறம் இவங்க தான். அதெல்லாம் பொம்பளைக்கு வேணாமா, நீ சமையல் செய்ய கத்துக்கிட்டா போதும். அப்ப விளம்பரம் போட்டாங்க, பேங்க் விளம்பரம், உங்கள் அன்பு மகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறாள்னு. நாங்க கேட்டோம், ஏன் எங்க அண்ணன் தேஞ்சிக்கிட்டே போனாரா? எதுக்கு ஏன் மிரட்டுறீங்க? உங்க வீட்டு டென்ஷன் அப்படின்னு வேற விளம்பரம் போட்டான். இது எங்க ஏன் பொண்ணை பெத்தா டென்ஷனா? கதை எழுதுறான். அவர் பெரிய முனிவர், அவர் யாருக்குமே தலை வணங்க மாட்டாரு. தலை வணங்க மாட்டாருன்னா வீடு கூரை சின்னதா இருந்தா இப்படி போவாராம். கிருக்கேன்ல. அவரு தலை வணங்காம இருந்ததுக்கு அவரை தலை வணங்க வைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பொண்ணு பிறந்துச்சான். பொண்ணை பெத்ததுனால அப்பேற்பட்ட தந்தை தலையை குனிஞ்சு ஆகணும் அப்படின்னு புராணம் எழுதி வச்சு உங்க பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணும் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, அதை பார்க்கறதுக்கு மாமா பையனை கூப்பிட்டு வர்றாரு. மாமா பையனுக்கு 2 வயசு. வந்த உடனே பையனுக்கு சொல்லி கொடுப்பாங்க, டேய் அத்தைக்கிட்ட பொண்ணு கேளு அப்படின்னு. பையனுக்கு 2 வயசு, அவனுக்கு கற்றுக் கொடுத்த முதல் பண்பாடு அத்தை கிட்ட பொண்ணு கேளு. அவன் அப்படியே வளர்றான். அவன் 20 வயசு ஆச்சு, அவன் சேர்க்கை சரியில்லை, பொண்ணுக்கு 17 வயசு. ஏம்மா மாமா பையனை கட்டிக்கிறியான்னா, சே அவன் பொறுக்கி நான் கட்டிக்க மாட்டேன்னு வந்து கத்தியோட குத்திட்டான். ஏன் இதையே சொல்லிதான் என்னை வளர்த்தாங்க, அது எப்படி அவ வேணாங்களாம், அதனால குத்துவேன். இப்படி வளர்க்கறது. இப்படி வளர்த்துக்கிட்டு இருந்த ஊர்ல ஒரு அப்பா பொண்ணை பார்த்து கற்பனை பண்றாரு. என்ன கற்பனை பண்றாரு? இந்த பொண்ணு என் குழந்தை, அம்மாவும் தான். என்ன கற்பனை பண்றாங்கன்னா, இந்த பிள்ளை வளருது பொண்ணு, அது எப்படி வளரும்னா காலுக்கு புன்னையிலை போலும் செருப்பணிந்து, கால் எவ்வளோ பெருசு, அதுக்கு செருப்பு எவ்வளோ பெருசு, காலுக்கு புன்னையிலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி நல்ல கல்வி கழகம் அதை நோக்கி காய்ச்சும் பாலுக்கு நிகர்மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பந்தானடி பாக்கி.
ஓவியம் கற்றாள் உன் மகள் காவியம் கற்றாள் என்றே ஊரார் உரைப்பது என்னால் ஓது, அந்த உவகை தாங்குமோ என் காது, நீ ஓர் பா எழுதும் திறத்தால் இவ்வூர் அமைதி கொண்டதென்று பாரோர் புகழ்வது என்னால் கூறுன். என் பொண்ணு ஒரு கவிதை எழுதுச்சுன்னா கலவரமே அடங்கி போயிரும்னு சொல்றார் ஒரு அப்பா. அவ்வளோ பெரிய திறமையான பொண்ணு அப்படின்னு பெண் மக்கள் வளர வேண்டும் என்று எழுதிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தந்தது இந்த இயக்கம். அப்படி எங்களை எல்லாம் வளர்த்த எங்கள் தந்தைகள், எங்கள் தாய்மார்கள், அவங்க கருப்பு சேலை கட்டிக்கிட்டு கூட்டத்துக்கு போகும்போது என்ன பேசியிருப்பாங்க ஊர்ல? எப்ப? 1930ல, 1935ல. இப்பயே பொதுக்கூட்டத்துக்கு வரீங்க, கூட்டத்துக்கு வந்துட்டு போனா பக்கத்து வீட்டில் இருக்க நல்லவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? எல்லாருக்கும் தெரியும். இதே அந்தாண்ட வீட்டு அக்கா 1000 விளக்கு பூஜைக்கு போயிட்டு 4 நாளா வரல, யாராவது கேட்குறாங்களா? அதை பத்தி ஏதாவது சொல்லுவாங்களா? ஏன் அவ 1000 விளக்கு பூஜைக்கு போனா அதனால வரல. நாங்க எங்க போட பொதுக்கூட்டத்துக்கு தான் எங்க அக்கா வந்தாங்க. அவங்களே இவ்வளோ பொதுக்கூட்டத்துல பார்த்துட்டு இவ்வளவு நாகரிகமா தனியா கம்பி கட்டாம ஆண்களும் பெண்களும் கலந்து உட்காருகிற பண்பாட்டை உருவாக்கியது நம்ம பழைய திராவிட இயக்க மாநாடுகள்ல அந்த பிரச்சனை கிடையாது. குடும்பம் குடும்பமா வருவாங்க, குடும்பம் குடும்பமாக குழந்தைங்களை தூக்கிட்டு வருவாங்க, அப்படியே அதைய ஊட்டுவாங்க. அது மாநாட்டு பந்தல்லையே தூங்கிரும், தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு போவாங்க. அப்படி வளர்ந்து பெண்களை பொது வாழ்க்கையில ஈடுபடுத்திய இயக்கம் இந்த இயக்கம். அவ்வளவு எழுத்தாளர்கள். நீலாவதின்னு ஒரு அம்மா எழுதுனாங்கன்னா சுருக்கு சுருக்குன்னு அவ்வளவு வலிமையா எழுதுவாங்களாம். இன்னொரு பத்திரிகை ஆசிரியர் ஒரு ஆம்பளை, அவருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சான், இதை எழுதுறது பொம்பளை தானா ஆம்பளையான்னு, ஏன்னா அப்படி எழுதுறாங்களே அப்படின்னு சொல்லாம இந்த பத்திரிகை ஆபீஸ்க்கு வந்து இது பெண்ணா ஆணான்னு பார்த்துட்டு போனாராம். அப்படி எழுதக்கூடியவங்க. மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார்னு ஒரு பெரிய போராட்டக்கார பெண் இந்த இயக்கத்தினுடைய முன்னோடியா இருந்தாங்க. அவங்க பேசும்போது தடை எல்லாம் மோடிங்க இப்பதானே வருவாங்க, எப்பயும் இருப்பாங்க. பல மோடிகளை பார்த்துதான் இந்த இயக்கம் வளர்ந்துருக்குது, நின்றுருக்குது, வெற்றி பெற்று இருக்குது. மோடிக்கு தமிழ்நாடு புதுசு, நம்மளுக்கு மோடிகள் புதியவர்கள் அல்ல. அதனால அப்ப தடை போடுறாங்க, யாருக்கு? இந்த அம்மா கூட்டத்துல பேசக்கூடாதுன்னு. மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் நல்லா பேசுறவங்க வந்துட்டாங்க, கூட்டமும் வந்துருச்சு. இப்ப எல்லாம் வந்துட்டீங்க, பேச்சாளரும் வந்துட்டாங்க, பேசக்கூடாதுன்னா என்ன செய்யறது? அந்த அம்மா பார்த்தாங்க, ஒரு தம்பியை கூப்பிட்டு போய் ஒரு சாமான் எடுத்துட்டு வான்றாங்க. என்னன்னா ஒரு பெரிய கரும்பலகை, ஒரு போர்டு, அதை கொண்டாந்து மாட்டி அவங்க என்ன பேசணுமோ அதெல்லாம் எழுதி எழுதி காமிக்கிறாங்க.
கூட்டம் வந்து படிக்குது, இன்னொருத்தர் படிச்சு படிச்சு சொல்றாரு. அவங்க பேச வந்த கருத்தை கரும்பலகையிலேயே எழுதி பேசி அந்த கூட்டத்தையே முடிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் இருந்த இயக்கம் இந்த இயக்கம். அதனாலதான் வட மாநிலத்தவங்களுக்கு புரியாது நம்மளை பத்தி. அவங்க கோயிலுக்கு போவாங்க, பக்தியா இருப்பாங்க, என்ன வேணா செய்வாங்க. ஆனா நீங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்கன்னா நாங்க திமுகவுக்கு தாங்க ஓட்டு போடுவோம். அது தெளிவா சொல்லுவாங்க. இல்லையா அண்ணா திமுக கூட போடுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க. அதனால நம்ம எல்லாரும் இப்படிதான் போடுவாங்கலாம் போய் சொல்லக்கூடாது. ஆனா எப்படி இருந்தாலும் மாநில கட்சிக்கு தாங்க போடுவோம். நாங்க bjp அப்படிலாம் சொன்னா இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு சரி வராது. ஏன்? நீங்க கலவரம் பண்றவங்க. ஒரே வார்த்தை, நீங்க கலவரம் பண்ற ஆளுங்க வேண்டாம். இப்ப சொன்னாங்க பாருங்க, ஒரு பெண்ணு காலையில 5:30 மணிக்கு ரயில்ல இருந்து தள்ளி விட்டு சாயங்காலம் 6:30 மணி வரைக்கும் போலீஸ் வரல, காப்பாத்த ஆள் வரல. ஏன்? அது உத்தரப்பிரதேசம், சாமியார்கள் ஆளுகிற மாநிலம், அப்படிதான் இருக்கும். இன்னும் ராஜஸ்தான்ல வாக்குறுதி கொடுக்குறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா குழந்தை திருமணம் சரின்னு சட்டம் பண்ணுவோம். வாங்கப்பா புண்ணியவான்களா. அடுத்தது என்ன சட்டம்? உடன்கட்டை ஏறுவதா? கணவன் இருந்தா கூட வச்சு கொளுத்திடுவோம்னு கூட சட்டம் போடுவாங்க. ஏன்? அதுதான் எங்க தர்மம். இதெல்லாம் மறந்துடலாமா? எவ்வளவு முக்கியமான காலகட்டம். இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நேற்று முன்தினம் ஒரு தலைமை காவலர், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பெண், அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியில பேசினாங்க. பேசும்போது அவங்களுக்கு ஒன்றும் அரசியல்லாம் கிடையாது, சாதாரணமா சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து சிறந்த காவலர்னு டெல்லியில விருது கொடுத்துருக்காங்க. அந்த விருது வாங்க போனப்போ நடந்த மகிழ்ச்சியான அனுபவத்தை சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, எல்லா மாநிலத்தில இருந்தும் வந்திருந்தாங்க, ஆனா எல்லா இடத்துல இருந்தும் ஆண் காவலர்கள் தான் அதிகமா இருந்தாங்க, தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் பெண் காவலர்கள் அதிகமா வந்தாங்க. நீங்க எங்க இப்ப மேடையில இருக்கோம், அங்க சகோதரிகள் இருக்காங்க, எல்லாம் பொறுப்புல இருக்கவங்க, பேச்சாளர்களா 3 பேரை கூப்பிட்டுருக்கீங்க, 2 பேர் பேராசிரியர்கள், ஒருத்தர் வழக்கறிஞர். 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுங்களா இங்க? நம்ம பாட்டியெல்லாம் படிச்சவங்களா? எங்க பாட்டிக்கெல்லாம் படிக்க தெரியுமா? என்ன தெரியும்? அறிவாளி தான் அவங்க, ஆனா அவங்களுக்கு படிப்பு கிடையாது. இதே 60 ஆண்டுல இந்தியாவுல எந்த மாநிலத்துல இப்படி மாறி இருக்கு யோசிச்சு பாருங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நாள்ல தாங்க விடுதலை கிடைச்சது. மற்ற மாநிலம் எப்படி இருக்கு?
இந்தியாவை ஆளுகிற பிரதமருடைய கான்ஸ்டிடியூன்சி, அவருடைய தொகுதி, அதுக்கு உட்பட்ட காசியில விதவை பெண்கள், அவங்க வந்து பார்ப்பன குடும்பத்துல பிறந்தவங்க, விதவையை வந்து அவர் பார்க்க கூடாதான் சாஸ்திரம் பண்றவரு. அதுக்காக 2 வயசு 8 வயசு பிள்ளைங்களை கொண்டு போய் மடத்துல விட்டுறாங்க. அந்த மடத்துல விட்ட பெண்களுக்கு சாப்பாடு போட ஆள் கிடையாது. அதனால அவங்க வேற வழியில போறாங்க. அந்த பெண்கள் செத்து போனா அவங்கள அடக்கம் பண்ண ஆள் இல்லை. அடக்கம் பண்ண ஆள் இல்லைன்னு ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்தது. அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லி ஒரு அமைப்பு கிட்ட கொடுத்து, தயவு செய்து அந்த பெண்களை மரியாதையா அடக்கம் பண்ணுங்க. எல்லாரும் சாவை பத்தி கவலைப்படுறதே எதுக்குன்னா, எங்க நம்ம அலங்கோலமா செத்துருவோமோ, வாழ்ற வரைக்கும் கௌரவமா வாழ்ந்துட்டோம், சாகும்போது நம்ம உடம்பு அலங்கோலம் ஆயிடக்கூடாதுங்கிறது தான். ஆனா அந்த பெண்களுடைய உடம்பு எப்படி அடக்கம் பண்ணப்படுதுன்னா, துண்டு துண்டாக வெட்டி சாக்குல கட்டி கங்கையில வீசப்படுது. இதுக்குதான் அந்த வழக்கு நடந்தது. கடைசியா உச்சநீதிமன்றம் அந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுத்துச்சு தெரியுங்களா? சுலப் டாய்லெட் நடத்துற NGO கிட்ட. அந்த பெண்களுடைய, பிரதமருடைய தொகுதியில் வாழ்கிற அந்த பெண்களுடைய உடம்பை அடக்கம் செய்கிற பொறுப்பை டாய்லெட் நடத்துற கம்பெனிங்க, கழிப்பறை நடத்துற கம்பெனிக்கு பொறுப்பு கொடுத்திருக்கு உச்ச நீதிமன்றம். மறந்துடலாமா இதெல்லாம்? இதுதான் இவங்க தர்மம். இதை செய்யறதுக்கு தான் இவங்க வந்திருக்கிறாங்க. வேற ஒண்ணும் வளர்ச்சி இல்லை, நாட்டுல வேலையில்லா திண்டாட்டம் போகல, மக்கள்கிட்ட அமைதி இல்லை, பதட்டம், எப்ப என்ன பிரச்சனை வரும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை மாற்றுகிற வலிமை எங்க இருக்கு அப்படின்னா, கொள்கை ரீதியாக இந்தியாவிலேயே இந்த பாசிச BJPயை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வலிமையை மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற விழாவை நடத்தி அனைத்து இந்திய தலைவர்களையும் வரவழைத்து, அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் இந்த இந்தியாவை தன்னுடைய பிம்பத்தின் மூலமாக ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பிரதமரை பார்த்து பாசிஸ்ட் மோடி, சாடிஸ்ட் மோடி என்று அழைக்க முடியும் என்றால் அந்த துணிச்சல் திராவிட இயக்கத்தினுடைய தலைமைக்கு தான் வரும் என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டியிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை இந்த மகளிர் எழுச்சி நாளோடு இணைத்து கொண்டாடி இருக்கிறீர்கள். இந்த கருத்துக்களை நம்முடைய சகோதரிகள் நமது அண்டை வீட்டில் இருப்பவர்கள், நாம் வேலைக்கு போகிற இடங்கள், எல்லா இடத்திலும் தொடர்ந்து பேசுங்கள். தேர்தல் என்று அல்ல, தேர்தல் முடிந்தாலும் பேசிக்கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாடு காவிகளுடைய ஆதிக்கத்திற்குள் வராத சுயமரியாதை மண்ணாக இருக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.